வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். மதிமா யூடியூப் சேனல்
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
அவ்வளவு துணிச்சலாக நீ புரட்சி தலைவரை போய் கையை பிடிக்கின்ற, உன்னை சூட் பண்ணியிருந்தாலும் என்ன செய்வே அப்படின்னு. புரட்சி தலைவர் முன்னால் துப்பாக்கி குண்டு ஏந்தி அப்படியே இறந்தால் அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஏன்னா எனக்கு தான் அவர் எனக்கு தெய்வம் போன்றவர். திருப்பதி ஏழுமலையான் முன்னாடி வந்து நின்றாலும், புரட்சி தலைவர் முன்னாடி வந்து நின்றாலும் புரட்சி தலைவரைத்தான் நான் வந்து வணங்குவேனே தவிர திருப்பதி ஏழுமலையானை வணங்க மாட்டேன். நான் தெய்வமாக வணங்கிய புரட்சி தலைவர். எனக்கு நம்பினேன் ஒரு தொண்டன் என் அன்பிற்கு புரட்சி தலைவரை நான் நம்பினோர் யாரும் அவர் மண்ணை பிடித்தாலும் அது பொன்னாகும். புரட்சி தலைவருடைய பார்வைப்பட்டாலே அந்த மனிதன் வந்து ஒரு மிகப்பெரிய மனிதனாகி விடுவான். அவர் புரட்சி தலைவர் அவர்களை கட்சியை விட்டு திமுகவில் இருந்து நீக்கிய பொழுது சிவகங்கை மாவட்டத்தில் அனைத்து கல்லூரிகளுக்கும் சென்று மாணவர்களை திரட்டி ஊர்வலம் சென்று போராட்டம் நடத்தினேன். புரட்சித் தலைவரின் பால் இருந்த ஒரு பற்றுதலால் அவரது திருக்கரங்களை பிடித்து, அப்பொழுது காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் என்னை அப்படியே அடித்து தூக்கினார்கள். அடித்து தூக்கும் பொழுது என் பாக்கெட்டில் இருந்த உறுப்பினர் கார்டு, தலைமை கழகத்திலிருந்து வந்த அந்த கடிதங்கள் எல்லாம் கீழே விழுந்தன. பார்த்துவிட்டு என் தொண்டன் விட்டு விடுங்கள் என்று சொன்னார். எதுவுமே சொல்லவில்லை. என் முதுகிலே ஒரு தட்டு தட்டி இரண்டு விரல்களையும் வைத்து, இரண்டு விரல்களையும் இரண்டு கரங்களையும் வைத்து ரைட் அண்ட் லெஃப்ட்டு ஒரு சிக்னல் கொடுத்தார். அவ்வளவுதான். அவர் என்ன சொன்னார் என்றே எனக்கு தெரியாது.
ஐயா, உங்கள் பேர் மற்ற விவரம்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் அதிமுகவில் இந்த அளவு இன்வால்மெண்ட்டோடு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? மக்கள் திலகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினது யார்?
ஐயா, நான் 1975ஆம் ஆண்டு இளையான்குடி டாக்டர் சாகிர் ஹுசேன் கல்லூரியில் இளங்கலை 3ஆம் ஆண்டு படிக்கும் பொழுது அதிமுக சார்பில் போட்டியிட்டு கல்லூரியின் மாணவ தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அவர் புரட்சித் தலைவர் அவர்களை கட்சியை விட்டு திமுகவில் இருந்து நீக்கிய பொழுது சிவகங்கை மாவட்டத்தில் அனைத்து கல்லூரிகளுக்கும் சென்று மாணவர்களை திரட்டி ஊர்வலம் சென்று போராட்டம் நடத்தினேன். புரட்சித் தலைவரின் பால் இருந்த ஒரு பற்றுதலால் அதை நான் கல்லூரி படிப்பை முடித்த பிறகு கட்சியிலே ஒரு கிளை செயலாளராக இருந்தேன். அதற்கு பிறகு போக்குவரத்து துறையிலே பணிக்கு சேர்ந்தேன். அந்த பணி கூட நான் ராமபுரம் தோட்டம் சென்று புரட்சித் தலைவரை பார்த்து, தலைவரே எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று நான் கேட்டேன். அவர் திருக்கரங்களை பிடித்து, அப்பொழுது காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் என்னை அப்படியே அடித்து தூக்கினார்கள். அடித்து தூக்கும் பொழுது என் பாக்கெட்டில் இருந்த உறுப்பினர் கார்டு, தலைமை கழகத்திலிருந்து வந்த அந்த கடிதங்கள் எல்லாம் கீழே விழுந்தன. பார்த்துவிட்டு என் தொண்டன் விட்டு விடுங்கள் என்று சொன்னார். உனக்கு என்ன வேண்டும் என்று சொன்னார். எனக்கு ஒரு வேலை வேண்டும் தலைவா என்று கேட்டேன். அப்பொழுது அவருடைய உதவியாளராக இருந்த பிச்சையாண்டி IAS அவர்களையும் அவருடைய இன்னொரு உதவியாளர் மகாலிங்கம் அவர்களையும் அழைத்து கூப்பிட்டார். கூப்பிட்டு எதுவுமே சொல்லவில்லை. என் முதுகிலே ஒரு தட்டு தட்டி இரண்டு விரல்களையும் வைத்து, இரண்டு விரல்களையும் இரண்டு கரங்களையும் வைத்து ரைட் அண்ட் லெஃப்ட்டு ஒரு சிக்னல் கொடுத்தார். அவ்வளவுதான். அவர் என்ன சொன்னார் என்றே எனக்கு தெரியாது. ஆனால் அப்புறம் தலைமை கழகத்திற்கு புரட்சித் தலைவர் அவர்கள் சென்று விட்டார்கள். நான் நின்று கொண்டிருந்தேன் ராமபுரம் தோட்டத்திலே, அவருடைய இல்லத்தினுடைய வாசலிலே. அப்பொழுது மகாலிங்கம் அவர்கள் கூப்பிட்டார்கள், என்ன, நாளை காலையில் உனது படித்த சான்றிதழெல்லாம் எடுத்துக்கொண்டு தலைமை செயலகத்தில் கேட் நம்பர் 1க்கு முன்னால் கேட் நம்பர் 1இல் வந்து நில்லுங்கள் என்று சொன்னார். ஏதாவது ஒரு கடிதம் கொடுங்கள், ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுங்கள் என்றார். நீ வந்து நெல்லியா, நாளை காலையில் ஒரு 10 மணிக்கு வந்து அந்த கேட் நம்பர் 1க்கு முன்னாடி வெளியில் நெல்லியா, நாங்கள் வந்து கூப்பிட்றேன். சரி என்று நான் காலையில் 9-10 மணிக்கு வர சொன்னால் 9 மணிக்கு அங்கே போய் நின்றேன். தலைவர் சரியாக ஒரு 10:30 மணிக்கு தலைமை செயலகத்துக்கு வந்தார் புரட்சித் தலைவர் அவர்கள்.
இது வந்து 1983ஆம் ஆண்டு, 83ஆம் ஆண்டு, 83 84 நின்றேன். உடனே புரட்சித் தலைவர் வந்தார். வந்த உடனே எல்லாரையும் மக்களை எல்லாம் கையை கும்பிட்டு விட்டு வணக்கம் சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார். மகாலிங்கம் சரியாக அவர் பின்னாடி வந்தவர் என்னை பார்த்து, நான் ஒரு மரத்தடியில் நின்று கொண்டிருந்த என்னை பார்த்து ஒரு விரலை காட்டி என்னை கூப்பிட்டார். நான் உடனே சென்றேன். அவர் பிச்சையாண்டி ஐஏஎஸ் அவர்களிடம், புரட்சித் தலைவர் உதவியாளர் ஐஏஎஸ் உதவியாளர் பிச்சையாண்டி ஐஏஎஸ் அவர்களிடம் கூட்டி சென்றார். உடனே அவர் விசாரித்து எனக்கு சொன்னார், அவ்வளவு துணிச்சலாக நீ புரட்சித் தலைவரை போய் கையை பிடிக்கின்ற, உன்னை சூட் பண்ணியிருந்தாலும் என்ன செய்வே அப்படின்னு. புரட்சித் தலைவர் முன்னால் துப்பாக்கி குண்டு ஏந்தி அப்படியே இறந்தால் அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஏன்னா எனக்கு தான் அவர் எனக்கு தெய்வம் போன்றவர். திருப்பதி ஏழுமலையான் முன்னாடி வந்து நின்றாலும், புரட்சித் தலைவர் முன்னாடி வந்து நின்றாலும் புரட்சித் தலைவரைத்தான் நான் வந்து வணங்குவேனே தவிர திருப்பதி ஏழுமலையானை வணங்க மாட்டேன். நான் தெய்வமாக வணங்கிய புரட்சித் தலைவர். எனக்கு நம்பினேன் ஒரு தொண்டன் என் அன்பிற்கு வாக்களித்தார். அப்பொழுது அவர் புரட்சித் தலைவர் அவர்கள் அந்த நான் அவரை பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னார். தலைவா வணக்கம் அப்படின்னு சொன்னேன். சொன்னேன், வேலை கிடைத்தால் என்னை வந்து நீ பார்க்க வேண்டாம், வேலை கிடைக்காவிட்டால் மறுபடியும் வந்து பார் என்று சொன்னார். அதே போல் மறுநாள் நான் பிச்சையாண்டி ஐஏஎஸ்ஸிடம் கேட்கும்போது என்னை விசாரித்து விட்டு ஒரு கடிதம் கொடுத்தார். பல்லவன் டிரான்ஸ்போர்ட்டு நிர்வாக இயக்குனர் திரு கோபாலகிருஷ்ணன் என்பவருக்கு ஒரு கடிதம் கொடுத்தார். இவரிடம் போய் இந்த கடிதத்தை கொடுங்கள், உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். உடனே நான் முதலமைச்சருடைய கடிதத்தை பார்த்து அதை நிர்வாக இயக்குனரை பார்ப்பதற்கு ஒரு 60 பேர் அவருடைய வெயிட்டிங் ஹாலில் கூடியிருந்தார்கள். என்னை முதலாக கூப்பிட்டு வந்து விசாரித்து அந்த வேலைக்கான உத்தரவுகள்லாம் எப்படி சட்டப்பூர்வமாக எப்படி போட வேண்டும் என்று வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து வரவழைத்து எனக்கு உடனடியாக முதல் நாள் போய் பார்க்கின்றேன். மறுநாள் காலையில் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து பல்லவன் டிரான்ஸ்போர்ட் தலைமை அலுவலகத்தில் இம்மிடியட்டாக எனக்கு புள்ளியியல் துறையில் வேலை போட்டு கொடுத்தார். அதிலிருந்து புரட்சி தலைவரை என் குலதெய்வமாக நான் வழிபட்டு இந்த இயக்கத்திலிருந்து தொடர்ந்து புரட்சி தலைவர் வரைக்கும், புரட்சி தலைவர் இருந்த வரைக்கும் அவர் வழியிலும் அவருடைய மறைவிற்கு பிறகு பாதை மாறாத ஒரு அரசியல் பயணமாக, அதற்கு பிறகு தொழிற்சங்கத்திலே எனக்கு அண்ணா நிர்வாக பணியாளர் சங்கத்திலே நான் பணியாற்றிய போக்குவரத்து கழகத்தில் நிர்வாக பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளராக அண்ணா தொழிற்சங்க பேரவையிலிருந்து எனக்கு நியமித்தார்கள். அந்த தொழிற்சங்க பணியிலும் அங்கே பணியாற்றுகின்ற நிர்வாக பணியாளர்களில் 95% பேர் நம்ம சங்கத்தில் உறுப்பினர்களாக சேர்த்து மிகப்பெரிய தொழிற்சங்கமாக அதை வளர்ச்சியடைய செய்து, அதற்கு கட்சி தொழிற்சங்க பணி மட்டுமல்ல, கட்சி பணி, தேர்தல் பணி எல்லாவற்றிலும் பணியாற்றி என்ன தமிழ்நாடு பூரா எங்கெங்கு இடைத்தேர்தல் நடந்தாலும் சரி அங்கே பணியாற்றி வெற்றி வாகை சூடியிருக்கிறோம். என்ன ஆர்என் வீரப்பனுக்கு கூட வந்து திருநெல்வேலியில் நின்ற பொழுது நாங்கள் இடைத்தேர்தலிலே போய் பணியாற்றி அவரை வெற்றி பெற செய்தோம் என்று இதெல்லாம் தான் அந்த புரட்சித் தலைவரை நான் நம்பினோர் யாரும் அவர் மண்ணை பிடித்தாலும் அது பொன்னாகும். புரட்சி தலைவருடைய பார்வைப்பட்டாலே அந்த மனிதன் வந்து ஒரு மிகப்பெரிய மனிதனாகி விடுவான். அந்த நம்பிக்கையிலே நானும் அவரை நம்பி சென்றதனால் எனக்கு ஒரு அரசு துறையிலே வேலையும் கிடைத்தது, தொழிற்சங்க பணியும் கிடைத்தது. இன்று நான் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறேன். அதற்கெல்லாம் காரணம் புரட்சி தலைவரும் தான். அந்த உணர்விலே தான் இந்த அதிமுக என் உயிர் உள்ள வரை இந்த அதிமுக எந்த வகையிலும் வீழ்ச்சியடையக்கூடாது. இந்த இயக்கம் இன்னும் 100 ஆண்டு காலத்துக்கு மேலாக தமிழ்நாட்டிலே இருக்க வேண்டும், பல வெற்றிகளை குவிக்க வேண்டும். அனைத்து தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒற்றுமையாக இருந்து இந்த இயக்கத்தை வெற்றியடை செய்ய வேண்டும், வெற்றி பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும். தங்களுக்குள்ள இருக்கிற மனமாச்சரியங்களெல்லாம் ஒழித்துவிட்டு அதிமுகவின் நலமே பெரிது என்று சுயநலத்தை விடுத்து அதிமுகவின் நலனே பெரிது என்று எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க உங்கள் அனைவரும் பொற்பாதம் தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.